ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
பிரதமர் மோடி 3 நாள் சுற்றுப்பயணமாக நாளை அமெரிக்கா செல்கிறார். இந்த பயணத்தில் குவாட் அமைப்பை வலுப்படுத்துவது, ரஷ்யா, உக்ரைன் மற்றும் காசாவில் அமைதியை கொண்டு வருவது மற்றும் உலகளவில் மேற்கொள்ள வேண்டிய நிர்வாக சீர்திருத்தங்கள் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்தது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் சொந்த ஊரான வில்மிங்டன் டெலாவேரில் நடக்க இருக்கும் குவாட் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு தனது அமெரிக்க பயணத்தை தொடங்கவுள்ள பிரதமர் அடுத்து குவாட் அமைப்பில் இருக்கும் நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு சந்திப்புகளை நடத்தியுள்ளார். குவாட் சந்திப்பை முடித்துவிட்டு லாங் ஐலண்ட் இந்தியர்களுடனான சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். இறுதியாக செப்டம்பர் 23 ஐநாவில் நடைபெறவிருக்கும் சம்மிட் ஆஃப் the future நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். மேலும் பல்வேறு உலக தலைவர்களை சந்தித்து பேச பிரதமர் மோடி திட்டமிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் மற்றும் செமி கண்டக்டர் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளை சந்தித்து இந்தியாவில் தொழில் தொடங்குவது குறித்து விவாதிக்க உள்ளார்.